Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா அதிசார குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். அது என்னங்க அது அதிசார குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னா, குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மிதுனத்துல இருக்காரு. மிதுனத்துல இருக்க குரு பகவான் ஏறக்குறைய 45 நாள் கடகத்துக்கு வராரு. கடகத்துக்கு வந்து 45 நாள் அங்க இருந்துட்டு திரும்பி மிதுனத்துக்கே போவார். இததான் வந்து பாத்தீங்கன்னா அதிசார குரு பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அடுத்த வருஷம் குரு பகவான் எந்த பாவத்துல வந்து உட்கார்றாரோ அந்த பாவத்துல இந்த 45 நாள் உட்கார்ந்து அடுத்த வருஷம் நான் இந்த மாதிரி பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போறேன், அப்ப அந்த பலன்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க வாழ்க்கையில ஏதாவது பிளான் பண்ணணும்னா பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்றதுக்காக முன்னோட்டமான ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வருஷம் செய்ய போறத முன்னோட்டமா செய்யறாரு. அதாவது ஒரு மெயின் பிக்சர் இருக்கு அப்படின்னா அதுக்கு டீசர் போடுவாங்க பாத்தீங்களா, ப்ரோமோ மாதிரி இந்த பயிற்சி ஒரு ட்ரையல். அடுத்த வருஷம் நான் இந்த பலன்களை கொடுக்க போறேன் அப்படின்றத இந்த வருஷம் ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு போறாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிசார குரு பயிற்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னா, அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியில இருந்து டிசம்பர் மாதம் 3 வரைக்கும் கடகத்துல உச்சம் பெற்று அமர்றாரு. அவரோட உச்ச பார்வைகள் நிறைய நல்லது அப்படின்றது செய்ய போகுது. அதுலயும் அக்டோபர் 18 டு நவம்பர் 11 உச்சமா இருக்காரு. அதே மாதிரி நவம்பர் 11 டு டிசம்பர் 3 வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வக்ரகதி அடைகிறாரு. பட் பியாண்ட் that பலன்கள் எல்லாம் அதே தான், பெருசா கவலை பண்ணுன்றதுல கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கு, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அப்ப இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போது, நேரம் வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரொம்ப சந்தோஷப்படக்கூடியவங்க யாரு அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்கள் தான். காரணம் என்ன அப்படின்னா, குரு அஷ்டம குருவா இருக்காரு இல்லைங்களா. இவர் இந்த 45 நாள் வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல உச்சம் பெற்று பாக்கிய குருவா மாறுறாரு. பாக்கிய குருவா மாற போறவர் ஏதோ ஒரு விதத்துல குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் எல்லாத்தையும் விருச்சிக ராசிக்கு கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். இதை எப்படி சொல்லலாம்? ரொம்ப சிம்பிளா சொல்லலாம். இப்போ ஒரு பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் படிக்குது. அந்த பிள்ளை வந்து டெய்லி காலேஜ் பஸ்ல போயிட்டு வந்துட்டு இருக்கு. அம்மா எனக்கு ஒரு கார் வாங்கி கொடு, கார் வாங்கி கொடுன்னு அவங்க அப்பாவும் அம்மாவையும் கேட்டுட்டே இருக்கு. அவங்க வாங்கியே கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆனா அவங்க மாமா இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, அட குழந்தை கார் கேட்கிறா வாங்கி கொடுப்பா, நீ வாங்கி கொடுக்கலன்னா பரவாயில்ல நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு வாங்கி கொடுத்துடுற மாதிரி. அதனால அந்த குழந்தை ரொம்ப சந்தோஷம் அடையுது அப்படின்னு சொல்ற பாத்தீங்களா. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த எக்ஸாம்பிள நீங்க உங்களோட வாழ்க்கையில பொருத்தி பார்த்துக்கோங்க. ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டம் அப்படின்றது நம்மளுக்கு வரும். அந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது இவ்வளோண்டு அதிர்ஷ்டமானா இருக்கலாம், இல்ல இவ்வளோ பெரிய அதிர்ஷ்டமானா இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல குட் லக், ஒரு நல்ல லக்கு நம்மளுக்கு ஃபேவர் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 2 and 5, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் தனாதிபதி பாக்கியாதிபதியா வந்திருக்கான் அப்படின்னு போது பெரிய லெவல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றத கொடுத்துருவான்.
இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல குருனோட பார்வை, உச்ச பார்வை 1, 3, 5 சுயஸ்தானத்தை பாக்குறார். விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னை மாத்திக்கணும் அப்படின்னு நிறைய விஷயம் அவங்க யோசிப்பாங்க. என்கிட்ட இந்த குணம் இருக்கு, அந்த குணம் இருக்கு, என்னோட கோவத்தை மாத்திக்கணும் முதல்ல, நான் என்னோட டென்ஷனை மாத்திக்கணும், என்னோட இரிட்டேஷனை மாத்திக்கணும், சட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த முடிவெடுக்கிற தன்மையை மாத்திக்கணும் அப்படின்னு நிறைய விஷயம் மாத்திக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களால மாத்திக்க முடியாது. மாத்திக்கிறதுக்கு நிறைய ட்ரை பண்ணுவாங்க, தோத்து போவாங்க. இந்த மாதிரி பல முறை தோத்து போவாங்க. ஆனா அப்படிப்பட்ட பர்சன் கூட இந்த காலகட்டத்துல மாத்திக்கணும்னு நினைச்சா 100க்கு 100% சொல்லி வச்ச மாதிரி தனக்குள்ள தான் நினைக்கிற கெட்ட குணங்களை மாத்திக்கிறதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, இறை உணர்வு மேல எனக்கு அதீத நாட்டம் வருது, இறை நாட்டம் எனக்கு ஜாஸ்தி ஆகுது, கடவுளை கும்பிடணுன்ற எண்ணம் வருது, கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன், தீர்த்த யாத்திரை போகணும்னு நினைக்கிறேன், இறை வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறேன், அப்படி இறை சார்ந்த தேடல் நிறைய இருக்கும் இந்த காலகட்டத்துல. இதெல்லாம் பிளஸ்ஸா மைனஸ்? ஆப்வியஸ்லி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் பிளஸ் அப்படின்னே போடலாம் இல்லைங்களா? அதுக்கு அடுத்து இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குருனோட உச்ச பார்வை, தைரியமும் தன்னம்பிக்கையும் மேலோங்குது. ஆல்ரெடி விருச்சிகத்துக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் ரொம்ப ஜாஸ்தி. ஆனா சில நேரத்துல அது ஓவர் கான்பிடன்ஸ் ஆயிடும். பட் இந்த காலகட்டம் அந்த மாதிரி ஓவர் கான்பிடன்ஸ் ஆகாது, நல்லபடியாவே இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி தம்பி தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஃபுல் ஃபிளட் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். எங்களுக்கு தம்பி தங்கச்சியே கிடையாதுங்க, நாங்க ஒத்த பிறப்பு அப்படின்னா நம்ம சித்தி பையன், பெரியம்மா பையன், சித்தி பொண்ணு, பெரியம்மா பொண்ணு, இந்த மாதிரி அங்காளி பங்காளி தம்பி தங்கச்சி இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களோட ஃபுல் ஃபிளட் சப்போர்ட் அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்கும். இது ஒரு பெரிய பிளஸ். அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானத்தை குரு பகவான் உச்ச பார்வை பார்க்கிறாரு. பூர்வ ஜென்மாக்கள்ல நான் செஞ்ச நல்ல கர்மாக்களினுடைய பலனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தை இல்லை அப்படின்னு நான் ரொம்ப நாளா வைத்தியம் பண்ணிட்டே இருக்கேங்க, பெருசா சக்சஸ் ஆகல. நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கரு உண்டாகிறதுக்கான பிராப்தம் உண்டு, குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகத்துல சொத்து பத்து, வீடு வாசல், தோப்பு துறவு எல்லாம் இருக்குங்க, எங்க குடும்பத்துக்கு இருக்க, ஆனா எனக்கு ஒண்ணுமே இல்லை, உங்களுக்கும் வரத்துக்கான பிராப்தம் உண்டு. பூர்வீக சொத்து மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையில இருக்கு, பிரச்சனை எல்லாம் சார்ட் அவுட் ஆகி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கோர்ட்ல இருக்குங்க கேஸு, வாய்தா வாய்தா வாய்தான்னு முடியலைங்க எங்களால, உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் ஃபேவரா வரதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆக இந்த பாக்கிய குரு என்ன பண்ண போறாரு, எல்லா விதத்திலயும் ஒரு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் அப்படின்றத கொண்டு வர போறாரு. சோ இதை நம்ம ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நிறைய நல்லது. அதுக்கும் மேல குரு பகவானோட உச்ச பார்வை சனி மேல விழுது. அப்ப சனியும் நல்லிஃபை ஆயிடுவார். சனியினோட வக்ர பார்வையும் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடும்னு சொல்லலாம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதத்துல பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். சனி உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்காரு, பஞ்சம சனியா தான் இருக்காரு, பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடியவரா தான் இருக்காரு. அவர் இன்னும் கொஞ்சம் அவரோட வக்ர பார்வையெல்லாம் வந்து நல்லிஃபை ஆயிடுறதுனால அதுவும் ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் நிறைய பாக்கியங்களை கொடுக்க ரெடியா இருக்காரு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, குரு அதிசார பயிற்சி பலன்கள், இது கோச்சார பலன்கள், இது பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, நான் வந்து பாருங்க தொழிலை மாத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன், புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், வெளிநாட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆகலாம், அப்படின்னு நினைக்கிறேன். வெளிநாட்டுல, அதாவது நான் வந்து ஃபாரின்ல தான் ஆல்ரெடி வேலை செஞ்சிருந்தேன். இப்ப கல்ஃப் கண்ட்ரீஸ்ல செஞ்சேன். நான் வந்து பாத்தீங்கன்னா வேற கண்ட்ரி, இப்ப யூஎஸ்க்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகலாம்னு நினைக்கிறேன். யூஎஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், கல்ஃபுக்கு மாத்தலாம்னு நினைக்கிறேன். அப்ளை பண்ணியிருக்கேன், வேலையும் கிடைக்கிற மாதிரி இருக்கு. பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் அப்ளை கிடைச்சிருக்கு, போலாமா? ரெண்டாவது திருமணத்துக்கு நான் வந்து வரன் தேடிட்டு இருக்கேன். ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கலாமா? நல்லபடியா அமையுமா? ஃபர்ஸ்ட் திருமணம் வந்து டிவோர்ஸ் நோக்கி போகுது, டிவோர்ஸ் கிடைச்சிடுமா? அவங்களால பிரச்சனை வருமா? இந்த மாதிரி பல குவரிஸ் உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? அந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு என் ஜாதகம் தான் இல்லையா? அப்ப அந்த ஜாதகத்தை நாங்க அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.